Hi viewers, welcome to Nandhini's Pantry. இன்றைக்கி நந்தினிஸ் பேண்ட்ரியில் 2 in 1 பொடி தான் பண்ண போகிறோம். அதை வச்சு நம்ம சாதமும் பண்ணலாம், தொகையிலும் அரைக்கலாம். வாங்க அதை குயிக்காக பார்க்கலாம். இந்த பொடியை பார்த்திங்கன்னா அயன் சத்து நிறைய நிறைஞ்சது. இதை வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், லஞ்சுக்கும் நம்ம சாதம் கிளறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து சைட் டிஷ்ஷாக சட்னி அரைச்சிடலாம் அந்த பொடியை வச்சு. வாங்க அதை ஈஸியான அந்த 2 in 1 பொடி ரெசிபியை பார்க்கலாம். சூப்பராக 2 in 1 பொடி, கருவேப்பிலை பொடி. கருவேப்பிலை கொஞ்சம் வாடுறாப்பில் இருந்தது, எதுக்கு வேஸ்ட் பண்ணணும்? நான் எப்போவுமே கருவேப்பிலையை நிறைய அரைச்சி போடணும்னு சட்னி இல்லைன்னா அள்ளி போடுவேன். நான் எப்படி கருவேப்பிலை பொடி வேஸ்ட் பண்ணுவேன்? கொஞ்சம் போல் நல்ல கருவேப்பிலையும் கொஞ்சம் வாடினாப்புல இருக்குது, அதை மைண்ட் பண்ணிக்காதீங்க. கருவேப்பிலையில் சத்து நிறைய இருக்குது. இது எல்லாமே நல்லா தொடச்சி க்ளீன் பண்ணி தான் வச்சுருக்கேன் நான். கருவேப்பிலை பொடி இதை வச்சு சட்னியும் பண்ணலாம், இந்த பொடியை வச்சு சாதமும் கிளறலாம். கொஞ்சம் கெட்டியாக அரைச்சி தொகையிலாகவும் வச்சுக்கலாம், இந்த கொஞ்சம் டைலூட்டாக சட்னியும் வச்சுக்கலாம். இந்த பொடியை வந்து சாதத்தில் பிசைஞ்சு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாகவும் கொண்டு போகலாம். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து நீங்கள் எவ்வளோ உரப்பு சேர்த்து போயிடும் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகா எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு 10-12 மிளகா எடுத்துட்டுருக்கேன். இது ஒரு 30 கிராம் கருவேப்பிலை இருக்கும்.
அப்போ கருவேப்பிலை வேஸ்ட் பண்ண வேணாம். இந்த மாதிரி
வேஸ்ட் பண்ண ஆமாம், நல்லா அந்த மிளகா வத்தல் வறுக்கிறதுக்கு நல்லெண்ணெயில் தான் நான் அதில் வந்து ரோஸ்ட் பண்ண போகிறேன். நான் ஒரு 10-12 மிளகா எடுத்துருக்கேன். இந்த பொடியை இப்போ செஞ்சு வச்சுட்டா போதும். இல்லை பேச்சுலர்ஸு தனியாக அங்கே வெளியூரில் வேலைக்கு போகிறாங்க அப்படின்னா இந்த மாதிரி பொடி செஞ்சு அவங்க கொடுத்து விட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப ஸ்ட்ரென்த்து, அயன் கண்டென்ட் நிறைய இருக்கிறனால கண்ணுக்கு ரத்த ஓட்டம், பெண்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக அந்த பொடியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த மிளகா வறுபட்டுருச்சு, இதை நம்ம பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். உளுந்த பருப்பு ஒரு கப் அளவு உளுந்த பருப்பு எடுத்துக்கலாம். ஏன்னா நல்லா காரசாரமாக இருக்கும். இதுக்கு வந்து உருட்டு உளுந்தும் போடலாம், நான் தொலி உளுந்து தான் நான் போடுவேன். நல்லா வாசனை வர்ற அளவுக்கு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். உருட்டு இந்த தோல் உளுந்து போட்டு பாருங்கள், உருட்டு உளுந்துலேயும் சூப்பராக இருக்கும். பொடி நல்லா வந்து ஒரு மாதிரி நல்லா ஒயிட்டாக இருக்கும். ஆனால் இது வந்து இடுப்புக்கெல்லாம் அவ்வளோ பலம், ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கருப்பு உளுந்தே சேர்க்கறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். கடைசி வரைக்கும் அந்த கிறிஸ்பினஸ் போகாது, அவ்வளோ நல்லா இருக்கும். ஒரு பொரியல்லையோ ஒரு கூட்டுக்கு தாளிச்சோம்னாலும் அந்த சாப்பிடும்போது அந்த கூழாகாது, ஒரு மாதிரி மொறுமொறுப்பு இருந்துகிட்டே இருக்கும்.
அந்த உருட்டை உளுந்து யூஸ் பண்ணுற இடத்துல அந்த கருப்பு உளுந்து யூஸ் பண்ணும்போது அந்த ஃப்ளேவர் வந்து நல்லா இன்னும் நல்லா தெரியும்.
சூப்பராக இன்னும் நிறையா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும்.
அதை மெல்லும்போது நல்லா தெரியும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதை நல்லா ரெகுலராக யூஸ் பண்ணி பழக்கப்பட்டிருந்தால் அது அதோட மகத்துவம் தெரியும்.
அந்த அந்த டேஸ்ட்டுக்கு நம்ம அடிமை ஆயிரும்.
நல்லா வாசனை வர்ற அளவுக்கு செவக்க வறுக்கணும்.
ம். <laughs> ம்.
வாசனை வருதுல்ல? இந்த பொடி ரொம்ப ஈஸி. இந்த உரப்பை தணிக்கிறதுக்காக தான் நான் அந்த உளுந்தம்பருப்பு ஒரு கப் அளவு சேர்த்துருக்கேன் நான். அந்த கருவேப்பிலை தான் மெயின். கருவேப்பிலையில் வந்து லைட்டு ஒரு கசப்பு இருக்கும். அதெல்லாம் வந்து இந்த உளுந்தம்பருப்பு, மிளகா வத்தல், அப்புறம் வந்து ஒரு 2 ஸ்பூன் ஜீரகம் போட போகிறோம். பெருங்காயம், உப்பு இதெல்லாம் போட்டு அரைக்கும் போது ஆஹா அருமையாக இருக்கும்.
<laughs> கொஞ்ச நாள் கேப் விட்டு ரெசிபி போட்டாலும் சூப்பரான ரெசிபி கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாம், 2 in 1 ரெசிபியாக இருந்தால் தானே எல்லாருக்குமே ஈஸி இல்லை. டிஃபனுக்கும் சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். இது இல்லை சாதத்தில் கலந்து இது மெயின் டிஷ், அவ்வளோதான்.
<laughs>
இது வந்து ரொம்ப நேரம் தோலோடு இருக்கிறனால சூடு ரொம்ப நேரம் இருக்கும். அதனால் நம்ம இறக்கி வச்சதுக்கப்புறமுமே பாரு இது நல்லா செவந்து வரும். இப்போவே செவக்க ஆரம்பிச்சிச்சு பாரு.
ஆ ஆமா.
இது தப்பி தவறி நம்ம மேலே ஒன்று பட்டாலே இந்த கையில் பாரு, உளுந்து பருப்பு பட்டதோட இது தானே அந்த ஷேப்லேயே இருக்குது பாரு.
ஒரு மாசத்துக்கு முன்னாடி பட்டது. <laughs> ஒரு மாசத்துக்கு முன்னாடி பட்டது அது.
ஆமாம், உளுந்து பருப்பு தெரியாமல் கையில் பட்டுருச்சு சூட்டோடு. நல்லா செவந்துருச்சு. பட் பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவோம். ஏன்னா இந்த சூட்லேயே இன்னும் கொஞ்சம் செவந்து போகும் அது. இந்த ஜீரகம், பெருங்காயம் ஒரு நல்லா ஒரு அரை ஸ்பூன்.
இதுக்கு என்ன வேணாமா?
ஆஹா வேண்டாம், ட்ரையாக தான் ரோஸ்ட் பண்ணுவோம். மிளகா வத்தலுக்கு மட்டும்தான் எண்ணெய் வறுபடுறதுக்காக நம்ம. அதேமாதிரி இந்த ஜீரகம் சேர்க்குறோம், இந்த கருவேப்பிலை இதெல்லாம் வந்து பித்தம் ஜாஸ்தி ஆகாமல் பார்த்துக்குவோம். பித்தத்துக்கு ரொம்ப நல்லது. வாசனை வர ஆரம்பிச்சிச்சு. மெயின் ஹீரோயினை இப்போ சேர்த்துருவோம்.
<laughs>
ஒன்று
ஜீரகம் வறுத்தது அது தனி வாசனையா இருக்கு.
பெருங்காயத்தோடு சேர்த்து இப்போ இதுக்கு அளவாக உப்பு ஃபஸ்ட்டு போட்டுப்போம். எதுக்கு உப்பு போடுறோன்னா இந்த கருவேப்பிலை வந்து ஈரத்தன்மை இருக்கும் அதில், அது நல்லா போகிறதுக்காக தான்.
ஓ!
கருவேப்பிலை நிறைய இருக்க மாதிரி இருக்கும், ஆனால் வதக்க வதக்க அப்படியே துணூண்டாக போயிடும். கொஞ்சம் பொறுமையாக ரோஸ்ட் பண்ணணும். நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இது கொஞ்சம் வாடுற மாதிரி இருந்தது. நல்லா நீட்டாக ஒரு துணியில் தொடச்சிட்டு அந்த கருவேப்பிலை இது ஆக்சுவலாக ரொம்ப கூலிங்காக இருந்தாலும் இந்த மாதிரி கருப்பாயிடுது ஃப்ரிட்ஜில்.
ஓ!
இப்போ நல்லா அந்த மாதிரி
ஆ.
சவுண்டு கேட்குது.
கிறிஸ்பா இருக்கு.
1 2 இதாக இருக்குது. இது நல்லா இன்னும் ஒரு 2 நிமிஷம் நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு, கரண்ட்டு போனதுனால அதை உங்களுக்கு காட்ட முடியல. நல்லா ஆறிடுச்சு. நம்ம இதை அரைச்சிக்கலாம்.
அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இவ்வளோ முருகலாக சவுண்டு வருது.
கருவேப்பிலை சிப்ஸ்.
உப்பு நான் வந்து இதுக்கு நல்லா குறைச்சி தான் போட்டிருக்கேன். சாதம் பிசையும் போது தேவைப்பட்டுச்சுன்னா உப்பு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க.
வாவ், வாசனை.
சூப்பராக அரைச்சாச்சு, காட்டுறேன்.
ஆஹா, சூப்பர்மா, வாசனையே பிரமாதம்.
க்ரீன் க்ரீன். இப்போ இதை வந்து நம்ம இந்த மாதிரி ஏர்டைட் கண்ணாடி இதுக்கு மாற்றிடலாம். பார்த்திங்கன்னா சூப்பராக கருவேப்பிலை பொடி, ஹெல்த்தியான பொடி ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த டைட்டாக மூடி நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு மாதம் ஆனாலும் கிடவே கிடாது. எதுனா நம்ம வந்து மிளகா வத்தலில் மட்டும்தான் நம்ம வந்து எண்ணெய் சேர்த்துருக்கோம். மற்றபடி இதில் இருந்து சிக்கு வாடையெல்லாம் எதுவுமே வராது. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா, ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Nandhini's Pantry subscribe பண்ணிடுங்க. லைக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங். Bye bye. இந்த பொடி உங்களுக்கு இதில் வந்து எண்ணெய் விட்டுருக்கு. பொடி போட்டு உங்களுக்கு பிசைஞ்சு காட்டுறேன். நல்லா வடித்த சாதம் தான் இது. சூப்பராக இருக்குது. இதுக்கு நம்ம வந்து இப்படியே தாளித்து இப்படியே இது பண்ணலாம். தாளிச்சும் சாதத்தில் கிளறலாம். அவசர நேரத்தில் அந்த மாதிரி நேரத்தில் வந்து இந்த மாதிரி பிசைஞ்சு இதில் நல்லெண்ணெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா அட்டா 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 சூப்பராக இருக்குது. ஒரு ரூபா சாப்பிடு, எப்படி இருக்குன்னு சொல்லு.
ம்.
ஏன்னா நான் சாப்பிட்டு சொல்கிறத விட நீ சாப்பிட்டு உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கு. நானும் சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம்.
ம். ம்.
சூப்பராக இருக்கும்.
இந்த ஒரே மாதிரி குழம்பு வச்சு சாப்பிடும்போது போர் அடிக்கும்ல, அப்போ இது அவ்வளோ தேவாமிர்தமாக இருக்கும்.
நல்லா இருக்குது. இன்னும் அடுத்த வா கொண்டாங்கிற மாதிரி தான் இருக்குது.
ம்.
அதாவது ரத்தம் நல்லா ஊறும் வளர்கிற குழந்தைங்களுக்கு.
பசி நல்லா தூண்டுது.
பசி நல்லா தூண்டும், டைஜஷனுக்கு. அதே மாதிரி இந்த பித்தம் இந்த மாதிரிலாம் இதாகாது. இந்த கருவேப்பிலை பொடி இவ்வளோ க்ரீன் க்ரீனாக இருக்குது பாருங்க, பச்சை கலரில்.
ம். ஆமாம், இதில் துவையல் பண்ணலாம்னு சொன்னீங்கல்ல,
அந்த வீடியோ வந்து நாளைக்கு
சாப்பிட்டு சாப்பிட்டு சொல்லுங்க.
நான் போடுற வீடியோவோட அதை இன்க்ளூட் பண்ணுறேன். இந்த மாதிரி பொடி செஞ்சு வச்சுட்டா டக்குன்னு ஒரு தொகையிலும் ரெடி பண்ணிடலாம். துவையலோ சட்னியோ. பாய்.